உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பட்டியல் மாற்ற அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் அரசியல் விமர்சகருமான மரியாதைக்குரிய ஐயா கண்ணுச்சாமி தேவேந்திரர் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஐயா பட்டியல் மாற்ற ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் தொடர்ந்து வந்து மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. அதற்காக முதற்கண் வீரத்தமிழன் மீடியா சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, வீரத்தமிழுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.
ஐயா
உங்களுடைய நேயர்களுக்கு வணக்கம். கேளுங்க.
ஐயா நீங்கள் என்னதே தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருந்தாலும் சரி, நம்ம ஆளுகின்ற மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் அதற்காக எந்த விதமான செவிசாய்க்காது எதனாலயா?
சரி, காரணம் நம்மளுடைய மக்கள் முதல் காரணம். அதாவது பசிக்கிற பிள்ளைக்கு தான் பால் கொடுக்க முடியுங்க.
ஆ கண்டிப்பா.
நம்மளுடைய மக்கள் வந்து ஒரு பட்டியல் வெளியேற்ற, இது நான் பல முறை இந்த பேட்டியை நான் டிகேவி ராஜா மீடியாவில் நான் கொடுத்துருக்குறேங்க, ஐ ஐராவத மீடியாவில் கொடுத்துருக்குறேன், ரெண்டு மூணு மீடியாவில் நான் இதை தொடர்ந்து கொடுத்துருக்குறேன்.
ஆ கண்டிப்பாயா.
அதாவது பட்டியல் வெளியேற்றம் டிலே ஆகிறதுக்கு காரணம் அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலும் மாநில அரசு,
ஆ பட்டியல் காலதாமதத்துக்கு முக்கிய காரணம் வந்து மாநில அரசு.
நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் மாநில அரசு. ஏன்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசுக்கு நாம் கடிதம் எழுத உடனே அவங்க அதை வந்து பரிந்துரை பண்ணி மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுத்து, அதாவது மாநில அரசுக்கு ஒரு ஃபைலே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து நடந்து நாலு வருஷம் ஆக போகுது. ஆனால் இந்த நிமிடம் வரையிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பட்டியல் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் முழுமையா தெரிஞ்ச ஒரே கட்சி திராவிட கட்சி தான். அவங்க தெரிஞ்சும் இந்த சமுதாயத்துக்கு இந்த அங்கீகாரம் கொடுக்க கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆக அவங்க முடியாதுங்கிற பட்சத்துல மாநில அரசு செய்ய முடியலன்னு சொன்னா மத்திய அரசுக்கு இதுக்கு செய்யறதுக்கு நாளைக்கு இவங்க மாநில அரசு கோர்ட்டுக்கு போறாங்கன்னா மத்திய அரசு இது தீர்மானம் இதாகிடும், அறிக்கை. அதாவது மக்களை திருப்திப்படுத்துவதற்காக ஓட்டு வாங்குறதுக்காக பாஜக அரசு செஞ்சதுன்னா நம்ம வன்னியருக்கு பத்து பாயிண்ட் அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தது போன்று கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ
ஆனா அது உடனே கோர்ட்டுக்கு போவாங்க அவங்க தமிழ்நாடு அரசு. அந்த மாதிரி வராம இந்தியாவில் யாருக்கும் ஒரு சமுதாயத்தினுடைய பேர் மாற்றத்துக்கு பாராளுமன்றத்தில் வச்சு ஜனாதிபதி கையொப்பமிட்டு ஒரு சாதியினுடைய பேரை மாற்றுறதுக்கு, தேவேந்திர குல வேளாளர் என்ற பேரை மாற்றுறதுக்கு பாராளுமன்றத்தில் வச்சு இது பண்றாங்க. அது எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அதை நம்ம எதிர்த்து யாருங்க போனாலும் செல்லாது. யார் எதிர்த்து போனாலும் இதெல்லாம் போனாங்க, இந்த பேர் வேளாளர் பேரை கொடுக்கக்கூடாதுன்னா போனாங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதே மாதிரி மாநில மத்திய அரசு வந்து இந்த பட்டியல் மாற்றத்தை வந்து பாராளுமன்றத்தில் வச்சு இது பண்ணணும்னு சொன்னா மாநில அரசு ரெக்கமெண்ட் பண்ணணும். இதுதாங்க யதார்த்தமானது. ஏன் மாநில அரசு இதை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு முழுக்க முழுக்க இந்த இடஒதுக்கீடு கொடுக்கறது, இப்போ எஸ்சிலேருந்து பிசி போறோம்னா பிசி போனோன்னு இவங்களுக்கு எங்கேருந்து இடம் கொடு, எத்தனை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்கறது, எதுல இருந்து எடுத்து இவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம வேணான்னு சொல்லலை, அது வேற வேற. ஆனா மாநில அரசுக்கு வந்து நான் இப்ப நான் கேட்கறது இந்த இப்ப கூட சமீபத்துல வளரும் தமிழகத்துல அவருடைய தலைவர் பாலை பட்டாபிராமன் ஒரு இது கொடுத்திருந்தாரு, எங்களுக்கு உள்ஒதுக்கீடுடன் கூடிய பட்டியல் வெளியேற்ற வேணும்னு கொடுத்தாரு. இன்னும் இதுலயே நம்மளுக்குள்ளேயே அந்த இது இன்னும் முடியல.
ஆமாங்க, சென்னை.
என்னை பொறுத்த மட்டிலும் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு என்ன சலுகை கொடுக்கின்றீர்களோ அதை எங்களுக்கு கொடுங்க. தனி இட ஒதுக்கீடு என்பது வந்து அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடமா அரசாங்கம் நினைக்குது. ஆக நம்ம மறுபடியும் வந்து தனி இடஒதுக்கீடு கேட்கறதை விட என்னை இந்த எஸ்சி பட்டியலிருந்து முதல்ல மாற்றம் செய்து நான் ஏற்கனவே இருக்கின்ற இருந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் கொண்டு போய் இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பட்டியல் மாற்றங்கிற பேரே வச்சோம். பட்டியல் மாற்றங்கிற பேரே என்ன நிறைய பேத்துக்கு தெரியாம அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியாம இது பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
ஆக வந்து என்னன்னா இது வந்து மாநில அரசு முழுக்க முழுக்க செய்யணுங்க. மாநில அரசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க தான் ஓசிலேயே ஓட்டு போட்டுருவீங்களே, இரநூறு ரூபாய்க்கு சாராயத்துக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போடுறோம்ல நம்ம. அப்புறம் எப்படி மாநில அரசு உங்களை மதிக்கும்? அவன் உங்களை பத்தி சட்டையே பண்ண மாட்டாங்க. உங்களை ஒரு மனிதனாவே இந்த இந்த சமுதாயத்தை ஒரு மனிதனாவே நினைக்கிறது இல்லை. அரசியல் ஆளுமையும் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கறதுக்கு இல்லை. சும்மா விஜயனுக்கு ஒரு போஸ்டை கொடுத்துருக்காங்கன்னா அவரு கழுத குதிரைக்கெல்லாம் வந்து மத்திய அரசு மத்திய மந்திரி பதவி கொடுத்தானுங்க திமுக ரெக்கமெண்ட் பண்ணி. ஏன் விஜயனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இந்த சமுதாயத்தில் உள்ளவன் அரசியல் ஆளுமை பெற்றுவிடக் கூடாது என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது. அதே போன்று பட்டியல் மாற்ற பட்டி இந்த பட்டியல தான் இருக்கணும், இவங்களை காலமெல்லாம் இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறதுல திராவிட கட்சி தெளிவு தெளிவா இருக்குதுங்க. ஆக மாநில கட்சி மாநில அரசு ரெக்கமெண்ட் பரிந்துரை பண்ணினால் அடுத்த பாராளுமன்றத்தில் கூட வைக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மோடி அரசு தயாராக இருக்கின்றது. அது இல்லாம அவங்க பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசி அவங்க ஒரு இது பண்ணாங்கன்னா அது வந்து நாளைக்கு இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஒப்புதல் இல்லாமல் செஞ்சதுனால அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு போய் அதை ரத்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து என்னன்னா மாநில அரசு இப்போ கூட வந்து மாநில அரசு செஞ்சா அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து எங்க டிலே ஆகிறதுக்கு காரணம் மாநில அரசு.
ஐயா இப்போ
ஆக நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், இது பட்டியல் வெளியேற்றம் தடையாவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அதுக்கு எடுத்த உடனே சொன்னேன், மக்கள் தான் காரணம்னு சொன்னேன். இப்பயும் மக்கள் தான் காரணம். மாநில அரசை வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து அதை வாங்குகின்ற அளவிற்கு மக்கள் சக்தி ஒன்று கூடவில்லை.
கண்டிப்பாய்யா கண்டிப்பாய்யா.
ஓட்டுலேயே ஓட்டு போட்டுருவாங்க, சாராயம் கொடுத்தாங்கன்னா ஓட்டு போட்டுருவாங்கிற நிலையில இருக்கிற வரைக்கும் மாநில அரசு இந்த சமுதாயத்தை இப்படிதான் இருக்கும். இதுதான் யதார்த்தங்க.
ஐயா
ஆக மக்களுடைய சக்தி ஒன்று கூடினால் மாநில அரசு பயப்படுங்க. அப்ப மாநில அரசு பயப்படுங்களே. திராவிட ஏற்கனவே பெயர் மாற்றத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணல. அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
ஆ கண்டிப்பாய்யா.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆ எல்லாருக்கும் தெரியுமா.
அப்புறம் அந்த பெயர் மாற்றத்துக்கே செய்யாத அரசு இந்த பட்டியல் வெளியேற்றம் எப்படி, பட்டியல் மாற்றம் எப்படி செய்து கொடுக்கும்? அப்ப செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னா மாநில அரசை இந்த ஆட்சி செய்கின்ற அந்த கட்சியை அச்சுறுத்தல் செய்ய வேண்டும். நீங்க எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஓட்டு கூட கிடையாது அப்படிங்கிற தெளிவான முடிவை தேவேந்திரன் என்று உறுதியா எடுக்கிறானோ அன்று அவனுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றமும் கிடைக்கும். அதே போன்று இந்த சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் ஆளுமை கிடைக்கும். நான் இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு மா பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதியை நிறுத்தணும்னு நான் எய்ம் பண்றேன். எந்த கட்சி வந்து பத்து தேவேந்திரனுக்கு முப்பத்தஞ்சு சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். இப்படி ஒரு முடிவு எடுக்கணும். ஆனா மக்களும் மக்களை வழி நடத்துன்னு நடத்துறேன்னு சொல்ற மக்களுடைய நான் புரட்சி தலைவர், வீர தலைவர், அந்த தலைவர்னு சொல்றவங்க எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அரசாங்கம் இது பண்ணும்? ஆக இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துவதற்கு, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குவதற்காக தான் வருகின்ற ஓரிரு மாதங்கள்ல நான் வந்து அதுக்கு ஒரு அடுத்த கட்ட போராட்டத்தை தமிழ்நாடு தழுவிய போராட்டமாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு ஊரில் ஒரு பொதுக்கூட்டம்னா ஒரு மா ஒரு மாசத்துல முடிச்சிடலாம். இது தமிழ்நாடு தழுவிய ஒரு போராட்டமாக கொண்டுட்டு போகிறோம்.
இது ஒரு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதுக்குண்டான சூழல்கள் நேர காலங்கள் இதெல்லாம் பார்த்து இப்பதான் மக்கள் நம்மளுடைய மக்கள்லாம் விவசாயத்திலேருந்து கொஞ்சம் வெளியே வர்றாங்க. இந்த இதுக்காவது மக்களுடைய எழுச்சி எந்திரிச்சு வந்தாங்கன்னா நிச்சயமா பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பதற்கு மாநில அரசு நிச்சயமா கண்டிப்பா அதுக்கு வேண்டிய முயற்சி பண்ணும். காரணம், திமுக அரசுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது வாழ்வா சாவாங்கிறது தான். பாராளுமன்ற மத்திய அரசை பொறுத்த மட்டிலும் தமிழ்நாடு பாஜக கட்சியை பொறுத்த மட்டிலும் வளர்கின்ற கட்சி. நாலு எம்எல்ஏங்கிறது அஞ்சு எம்எல்ஏ வந்தா கூட அவங்க லாபம் தானே.
ஆ கண்டிப்பாய்யா.
ஆனா ஆட்சியில இருக்கிறது ஆட்சி போயிடுச்சுன்னா நஷ்டம் யாருக்கு? திராவிட கட்சிக்கு. ஆக இதுக்கு நாம் என்ன செய்யணும், இந்த அரசாங்கத்தை எப்படி வலியுறுத்தணுங்கிறத திட்டமிட்டு செயல்படுறது தான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒரே வழிங்க.
ஐயா நீங்கள் சொல்கிறத பார்த்தா முழுக்க முழுக்க மாநில அரசு தான் பட்டியல் வெளியேற்றம் நடக்காத காரணம்னு சொல்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபமாக இருக்கட்டும், அரசு விழாவாக இருக்கட்டும், எல்லாமே செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க.
ஆமா. ம்
அதை எப்படியா பார்க்குறீங்க?
அதாவது நீங்க இதுதான் இந்த நாய்க்கு எலும்பு போட்டது மாதிரி இந்த மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு இதை கொடுத்துட்டாங்கன்னா, ஏங்க நாட்டுல எவன் கழுத குதிரைக்கெல்லாம் வந்து சிலை வச்சானுங்க, கழுத குதிரைக்கெல்லாம் மணிமண்டபம் கட்டினா சிலையை வச்சா அரசு விழாவா எடுத்தான். இத்தனை வருஷ போராட்டத்துக்கு பிறகு இப்பதான் ஒரு இளைஞர் இமானுவேல் சேகரனுக்கு ஒரு அரசு விழா, ஒரு மணிமண்டபம் கட்டுறான். இது மட்டும் நம்மளுடைய நமக்கு போதாதுங்க. எந்த அந்த இமானுவேல் சேகரனார் அவர்கள் எந்த லட்சியத்துக்காக போராடினாரோ அந்த லட்சியத்தை அடைய வேண்டியதுதான் தேவேந்திரனுடைய கடமை.
கண்டிப்பாய்யா.
இந்த இழிவிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய லட்சியம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற வேண்டும், இந்த மக்களை வெளியேற்ற வேண்டும் என்பது அவருடைய லட்சியம் இல்லையா?
ஆ கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா.
அப்ப அந்த லட்சியத்தை எடுத்து போராடுறதுக்கு நீங்க தயாரா இல்லையே. இமானுவேல் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய இப்ப இறந்த அந்த அக்டோபர் நான் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வந்து ஒரு அஞ்சு ஒரு இருபது லட்சம் கூடுறோம்ல,
ஆ ஆமாங்கய்யா.
அந்த இருபது லட்சம் மக்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு இறங்க சொல்லுங்க. களத்துல பட்டியல் வெளியேற்றம் கிடைக்குதா இல்லையான்னு பாருங்க. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நவருங்க. அரசாங்கத்துக்கு அரசியல்வாதிக்கு ஓட்டு வேணுங்க. அந்த ஓட்டை நீ நிறுத்தி பாருங்க. ஆனா நம்ம மக்கள் முழுக்க முழுக்க அவங்க நம்ம மக்களை நம்பிதாங்க அவன் இருக்கிறாங்க. ஆனா இந்த மக்களுக்கு நல்லதை செய்யணுங்கிற எண்ணமே கிடையாது இல்ல. அப்ப அந்த அந்த அரசாங்கத்துக்கு ஒரு பாடம் புகட்டணுமா இல்லையா?
கண்டிப்பாய்யா.
அதுக்கு இந்த சமுதாய தலைவர்கள்லாம் என்ன செய்யறாங்க?
இதுக்கு இந்த மக்கள்லாம் என்ன ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க? இதுதான் கேள்வி. அதுக்காக தான் நான் சொன்னேன், பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் மாற்றம் என்பது மக்களுடைய கையில தான் இருக்குது. இதுதான் வந்து.
ஐயா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்று சமுதாயத்தை சேர்ந்த நபர்களை வந்து ஐயா அண்ணன் திருமாறன்ஜி அண்ணனா இருக்கட்டும், இல்லை ஐயா ராம சீனிவாசன் ஐயாவாக இருக்கட்டும், தொடர்ந்து பட்டியல் வெளியேறதுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க.
ஆமாங்க,
ஆனால் இருந்தாலும் ஆளுகின்ற மத்திய அமைச்சர்களையோ பிரதமரையோ சந்தித்து அழுத்தம் கொடுக்காது, எதனாலயா?
அதாவது வந்து திருமாறன்ஜி ஒரு மாற்று சமுதாயமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு மாற்று சமுதாயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் சமநீதி வேணும், எல்லாரும் சமத்துவமா இருக்கணும், எல்லாரும் ஒரு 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 தாய் பிள்ளைகளா இருக்கணும், ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்கணும் என்பதற்காக அவங்க வந்து போராடுறாங்க.
கண்டிப்பாயா,
அதனால எங்களுடைய கோரிக்கை, நம்மளுடைய கோரிக்கை பட்டியல் மாற்றம் கோரிக்கை நியாயமானது என்ற காரணத்தினால திருமாறன்ஜி வர்றாரு. பேராசிரியர் ராம சீனிவாசனும் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் நான் சென்ற மாவட்ட அத்தனை மாவட்டத்திலையும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா திமுக காரனையும் நான் கூப்பிட்டேன். இந்த சாதியில பிறந்தவனே எவனுமே பிறந்த எம்எல்ஏ எவனும் வரமாட்டேங்கிறானே, இவன் வந்து ஒரு அடிமையாவே வாழணும்னு நினைச்சிட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறானுங்க பதிமூணு எம்எல்ஏ இருக்காங்க. இந்த பதிமூணு எம்எல்ஏ ஒரு நிலைப்பாடு எடுக்கட்டும், ரிசைன் பண்ணிட்டோம். பதிமூணு எம்எல்ஏ ரிசைன் பண்ணினாங்கன்னா அரசாங்கம் ஆட்டம் கண்டு போயிடும்.
கண்டிப்பாயா.
அதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு இது நம்மள்ட்ட இருக்குதுங்க. ஆனா அதை முன்னெடுத்து செய்யறதுக்கு அதை அந்த காரியத்தை செய்யறதுக்கு அவங்க தயாரா இல்லை. சமுதாய அமைப்பு தலைவர்களும் அப்படித்தான் இருக்காங்க. கல்லுல போட்ட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்காங்க. அதே போன்று இந்த சமுதாயத்தின் பேரை சொல்லி சட்டமன்ற ஆன அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த சமுதாயத்தை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அப்ப உங்களுக்கு என்ன பாடம் புகட்டணும்? நான் தெரியாமலே கேட்கிறேன். ஏன் இப்ப இன்னைக்கு பதிமூணு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க இல்லையா? அப்ப அந்த சட்டமன்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர் வீட்டை போய் கேர பண்ண வேண்டியதான அந்த மக்கள் இல்ல. அந்தந்த எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்காங்க, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில தேவேந்திரன் குடியிருக்கிறான். அவங்க போய் கேட்க வேண்டியதானே? ஏன் நம்ம அவங்கள இது இதுதானுங்கள் போராட்ட வழிமுறைகள். ஒன்றை அடைய வேண்டும் என்று சொன்னால் இன்னொன்றை இழக்க வேண்டியிருக்கும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும். போராட்டங்கிறது வந்து போய் ரயிலை மறிக்கிறதோ ரோடு மறி ரோடை மறிக்கிறது போராட்டம், அது மட்டும் போராட்டம் இல்லைங்க. அது ரொம்ப அது எக்ஸ்ட்ரீமானது. நீங்க அடிப்படை போ போராட்டமே பண்றதுக்கு யாரும் தயாரா இல்லையே. மைக்கு கிடைச்சா நான் பேச வருவேன், அவ்வளவுதான். இது இந்த மனநிலையில இருக்கும்போது எப்படிங்க வந்து இந்த சமுதாயத்தை மதிப்பான்? இதுதான் என்னுடைய கேள்வி.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா. ஐயா
இந்த மனநிலையில நாம் மக்களும் சரி, மக்களுடைய பிரதிநிதியாக தேவேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களும் சரி, அரசு அதிகாரி உயர் அதிகாரிகளும் சரி, நமக்கு என்ன ஆச்சு? நமக்கு எம்எல்ஏ பதவி கிடைச்சிருச்சு, நமக்கு ஐஏஎஸ் பதவி கிடைச்சிருச்சு, நமக்கு இது கிடைச்சிருச்சு, அப்படி இப்படி இருக்கிறாங்க. அப்ப எங்க இந்த சமுதாயத்தில் ஒற்றுமை இருக்கு? எங்க இந்த சமுதாயத்துல எதை சாதிக்க போறீங்க? வெறும் இருபது லட்சம் பேர் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வந்து கூட்டினா வந்துச்சுன்னா இமானுவேல் சேகரனுடைய லட்சியத்தை நீங்க கையில எடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தமா? இல்ல இந்த அரசாங்கம் வந்து மணிமண்டபத்துக்கு மட்டும் அரசு விழா எடுத்ததுனால இமானுவேல் சேகரனுடைய லட்சியம் எல்லாமே இதாயிடுச்சா? இது எப்படி இது எப்படி எடுத்துக்கிறது? ஏன் பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? இந்த அரசு விழா கொடுத்ததுக்காக போய் போரா பாராட்டம் பாராட்டு கூட்டம் எத்தனை நடத்துறாங்க? அவங்க பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராட சொல்லுங்க,
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
ஏன் வரமாட்டேங்கிறாங்க? ஆக இவங்கள் வந்து சரியான நிலைப்பாடு நம்ம சமுதாயத்தில் உள்ள சமூக அமைப்புகளும் சமூக தலைவர்களும் சரியான நிலைப்பாட்டை எடுக்காதனால இவனை எப்படி விலைக்கு வாங்குறதுங்கிறத அவன் யோசிச்சு கட்சிக்காரன் யோசிப்பான். அப்படித்தானே போயிட்டு இருக்குதுங்க. பாராட்டு கூட்டம் நடத்துற அளவுக்கு ஒரு ஏங்க உலகத்துல உனக்கு மட்டும் புதுசா கொடுத்தானா பரவாயில்லைங்க, இந்தியாவில் இல்ல தமிழ்நாட்டுல எவனுக்கு பேரே யாரு என்னன்னே தெரியாதுங்க. அவனுக்கெல்லாம் அரசு விழா இருக்கிறாங்க, கேட்காமலே எடுத்தாங்கங்க. கேட்டு போராடி இத்தனை வருஷமா போராடி இப்பதான் வந்து அந்த மணிமண்டபத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, அரசு விழாவை எடுக்கிறாங்க. இது எதுக்காக? ஓட்டுக்காக. உணர்வு பூர்வமா செய்யலைங்க, உணர்வு பூர்வமா அந்த அரசாங்கம் செய்யவில்லை. தேவேந்திரர்களுக்கு இப்படி ஒரு கௌரவத்தை கொடுக்க வேண்டும் என்று அவங்க செய்யல. அதனாலதான் வந்து என்னன்னா ஆப்பநாடு மரம் வந்து இப்படி நான் இப்போ பிள்ளைங்கள்ட்டு தொட்டில ஆட்டுறது மாதிரி அந்த சங்கம் என்னடான்னு நம்ம இதை எடுத்து கேஸு போடுறான்.
கண்டிப்பாய்யா.
ஆக மக்கள் தெளிவாக இருந்தால், சரியான சிந்தனையோடு சரியான செயல்பாட்டில் இருந்தாங்கன்னா, சரியான சரியான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இந்த அரசாங்கம் பயணிக்குங்க. எந்த அரசாங்கம் இல்லை, எந்த கொம்பாக இருந்தாலும் சரிங்க, மக்கள் சக்திக்கு முன்னாலே எதுவுமே கிடையாது. ஆனா மக்கள் சக்தியை ஒண்ணு கூட மாட்டேங்கிறமே. அங்கங்க வாட்ஸ்அப்ல பேசுறீங்க, இப்ப பாக்குறீங்கல்ல, வாட்ஸ்அப்ல பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் மாற்றம் பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல. ஆனா நாளைக்கு நான் ஊர்வலம் பண்ண தமிழ்நாடு ஃபுல்லா போக போறேன், எத்தனை லட்சம் வர்றாங்கன்னு பாருங்க. இருந்தாலும் வர்றாங்களோ இல்லையோ, என்னுடைய கடமை இந்த சாதியில் பிறந்துட்டேங்கிற ஒரு கடமை இல்லை, இதுல நான் என்னுடைய பயணம் தொடரும்.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா ஐயா.
ம்
அப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றும் கட்சிக்கே தேவேந்திரர்கள் வாக்களிக்கிற மன சூழ்நிலைக்கு பேசப்படுகிறதுயா.
ம்
இதை எப்படியா பார்க்குறீங்க?
எந்த அரசியல் கட்சிக்கும் பட்டியல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளாக அது பாரதிய ஜனதா மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கிற திமுகவாக இருந்தாலும் சரி, பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் எந்த அந்த கட்சிகளுக்கு வாக்களிப்பதை நிறுத்தணும்.
கண்டிப்பாய்யா.
ஏறக்குறைய நாற்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதியில தனி மெஜாரிட்டியோட இருக்கக்கூடிய ஒரே சமூகம் தேவேந்திர சமூகம். நம்மளுடைய ஓட்டுல எண்பது தேவேந்திர எண்பது பர்சன்ட் ஓட்டு போட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாற்பத்தி எட்டு தொகுதியில ஜெயிக்க முடியும். ஆனா குறைஞ்சது நாற்பது வச்சுங்க. அதனாலதான் இதை கணக்கு போட்டு நான் பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் மாற்ற கூட்டத்திலே நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் வைத்துட்டு நான் பேசியிருக்கிறேன். எங்கள் மக்களுடைய ஜனத்தொகை இவ்வளவு, எங்க மக்கள் இத்தனை இத்தனை தொகுதியில வந்து தனி மெஜாரிட்டியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எண்பது பர்சன்ட் ஓட்டு போட்டால் நாங்கள் நான் இந்த தொகுதியில் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுக்கு முப்பத்தஞ்சு தொகுதியை எந்த கட்சி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டுன்னு சொன்னேன். எங்க யாரை சொன்னேன்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், அதே பேராசிரியர், விருதுநகர் மாவட்ட தலைவர், இவங்கெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய தலைவர்லாம் இருக்கும்போது இதை ஓப்பனாக நான் அன்னைக்கே டிக்ளேர் பண்ணிட்டேன். இப்பயும் வந்து அதை தான் இப்பயும் சொல்றாரு. எல்லாரும் சொல்லுவாங்க கன்னிசாமி வந்து பிஜேபிக்கு பூஜா தூக்குறாரு, ஜால்ரா போடுறாருன்ட்டு. என் சமூக உரிமைக்காக யாரை வேணுமானாலும் நான் கைப்பிடிச்சு போவேன். அந்த நான் கைப்பிடிச்சு போனதுக்கு உண்டான இது கொடுக்கலன்னு சொன்னேன் தூக்கி கையை உதறிட்டு வெளியே வருவேன். ஆக பட்டியல் மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த அரசியல் கட்சிகள், ஏன்னு கேட்டால் மற்ற அரசியல் கட்சிக்கும் ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா எவனுமே நமக்காக பேசல இல்லை.
கண்டிப்பாய்யா.
சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ இல்லை வந்து பஞ்சாயத்து கிராம சபை கூட்டத்திலேயோ நமக்காக யாரும் பேசுறது இல்லை. அப்ப எந்த அரசியல் கட்சிக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. நம்மளுடைய ஓட்டு நாம் நம்ம தேவேந்திர ஓட்டு தேவேந்திரனுக்குங்கிற ஒரு கோஷத்தை கொண்டு வந்து அதற்குண்டான கேடர்ஸுங்களை தயார் பண்ண வேண்டியது, அதுக்குண்டான முயற்சிகளையும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. இப்படி வந்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் செஞ்சு கொடுக்கலன்னா திமுக பிஜேபிக்கும் ஓட்டு கிடையாது, எந்த அரசியல் கட்சிக்கும் ஓட்டு கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அது பிஜேபி கொடுக்கல, திமுக கொடுக்கல, அதனால அண்ணா திமுக கொடுக்கலாம். அண்ணா திமுகவும் இதே பாலிசி தான்.
கண்டிப்பாய்யா. கண்டிப்பா.
இது பிஜேபியிலாவது இப்ப கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு மாவட்டம் கொடுத்துருக்காங்க, இன்னும் இந்த மூணு மாவட்டம் நான் கேட்டிருக்கிறோம். ஆனா அண்ணா திமுக அது கூட கிடையாது. எல்லாம் சாதி வெறியனாக இருக்கும் பொழுது நாம் சாதி வெறியனாக மாற வேண்டும். இதுதான் எல்லா அரசியல் கட்சிகளும் சாதியா தான் இருக்கானே தவிர ஒரு சமநீதி கொடுக்கக்கூடிய இடத்துல எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. அவன் சாதியை பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்துவான். அப்படி இருக்கும்போது நாம் சாதியா இருக்கணும். தேவேந்திரன் ஓட்டு தேவேந்திரனுக்கே அப்படிங்கிற ஒரு கோஷத்தை கொண்டு வரணும். ரொம்ப சிம்பிள் லாஜிக் அது. ஜெயிக்கிற தோக்குறங்கிறது செகண்டரி. மக்கள் மக்கள் ஒன்றுபட்டு ஒத்த ஒத்த இதுல இருந்தாங்கன்னா நாற்பத்தெட்டு தொகுதியில ஜெயிக்கலாம், ஐம்பது தொகுதியில ஜெயிக்கலாம். இப்போ காரணம் என்ன கேட்டா மும்முனை போட்டி கூட கிடையாது, நாலு முனை போட்டி நாளைக்கு வரும்.
கண்டிப்பாய்யா.
நம்ம ஓட்டை தனியா சாரிதான் கையில எடுத்துட்டு வந்து சட்டசபைக்குள்ள போகலாம். இதை செய்ய இதை வந்து இந்த மனநிலைக்கு மக்களை உருவாக்க வேண்டியது யாரு? சமுதாய தலைவர்னு சொல்றாங்களே, புரட்சி தலைவர்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்க அந்த ரெண்டு தலைவர்களை விட்டுருங்க, நான் அவங்கள நான் தலைவராகவே இப்ப எடுத்துக்கிறது கிடையாது. அவங்கள பார்த்து காப்பி அடிச்சு இப்ப நிறைய தலைவர்கள் உருவாகியிருக்காங்க. இந்த சமுதாய தலைவர்கள் எல்லாம் முதல்ல ஒரு கவுன்சிலரா வர்றதுக்காவது ஒரு யுக்தியை இது பண்ண. அரசியல் எங்க இருந்து வருதுன்னு, அப்ப அரசியல் எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னா கவுன்சிலர்ல இருந்து ஆரம்பிக்கணும். புரியுதுங்களா?
ஆ கண்டிப்பாய்யா.
இந்த இதுக்காவது வரணும். இப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு நூறு அமைப்பு இருக்கு, நூறு அமைப்பு தலைவர்களும் நாளைக்கு கார்பரேஷன் எலெக்ஷன்ல நிக்கணும். வசதி வசதி படைச்சவன் எம்எல்ஏ நிக்கட்டும், வசதி இல்லாதவன் தான் வசிக்கின்ற அந்த பகுதியில் வார்டுல ஒரு கவுன்சிலா வரணுங்கிற முயற்சியில இறங்கும். அரசியல் எப்படி வருதுன்னு பாருங்க இல்லையா?
கண்டிப்பாய்யா. கண்டிப்பாய்யா.
இது இதுதாங்க லாஜிக். இதுதான் வந்து அரசியல் ஆளுமை எப்படி பெறணும், பட்டியல் வெளியேற்றத்தை எப்படி பெறணும் அப்படிங்கிறதுக்கு இதுதாங்க வழி. மக்கள் சக்தி எல்லாத்துக்கும் டோட்டலா மக்கள் சக்தி ஒன்று சக்தி. இந்த இளைஞர்கள் எல்லாமே விஜய்க்கு போய் கோஷம் போட்டுக்கிட்டு நான் விஜய் ரசிகன்னு போய் பால் அபிஷேகம் பண்றதை விட்டுட்டு சினிமா நடிகை சினிமாக்காரனுங்க பின்னால போறதை விட்டுட்டு, கவர்ச்சியான பேச்சுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறதை விட்டுட்டு, தேவேந்திரன் என்ற ஒரு சிந்தனையோடு தன்மானத்தோடு வாழணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே நமக்கு யார் நல்லதை செய்யறாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கணும். செய்யலையா போடாத. இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு நானே சட் எலெக்ஷன்ல நின்னா கூட பட்டியல் மாற்றம் கொடுக்காத அந்த கட்சியில போய் ஒரு நிக்கிறாரு, இவருக்கு ஓட்டே போடக்கூடாது போடக்கூடாது.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா.
இந்த நிலைப்பாட்டை தேவேந்திரன் என்னைக்கு எடுக்கிறானோ, இந்த பிரியாணிக்கும் சாராயத்துக்கு அடிபணியாம அரசியல் ஆளுமை பெறணும், சமுதாயம் தன்மானத்தோட வாழணும்னு நினைக்க நினைக்கிறானோ அன்னைக்கு விடுதலைங்க. எல்லாத்துக்குமே விடுதலை, எல்லா விஷயத்திலையும். பட்டியல் மாற்றம் மட்டும் இல்லை, எல்லா இதுலையும் விடுதலை ஆயிரும். இதுதான் எங்களுடைய என்னுடைய என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய இது.
ஐயா, கடைசியாக ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பட்டியல் வெளியேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நான் இறுதி பயணம்னு சொல்லியிருக்கிறேங்க.
பட்டியல் மாற்றத்திற்காகவே.
பட்டியல் பட்டியல் மாற்றத்துக்காக கண்ணுசாமி பட்டியல் மாற்ற இயக்கத்தின் சார்பாக எடுக்கக்கூடிய இறுதி பயணம் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் முப்பது மாவட்டங்களில் தேவேந்திரன் அடர்த்தியாக வாழ்கின்ற அத்தனை பகுதி அத்தனை மாவட்டத்துக்கு நான் கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பிச்சு போகிறேன். அதுக்குண்டான தேதி இடம் தாங்க நாங்கள் இன்னும் டிலே பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டால் இதுக்கு வந்து ஒரு மக்கள் எல்லாம் முக்கியமானவங்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது அதுக்குண்டான ஃபண்ட்ஸை நான் ரெடி பண்ணணும். ஒரு பொதுக்கூட்டம் போடணும்னா கண்ணுசாமி பாக்கெட்லேருந்து போட்டு போயிடலாம்.
கண்டிப்பாய்யா.
இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அதுக்கு உண்டான இதை இந்த பைசா எப்படி மொபிலைஸ் பண்ணுறது என்னங்கிறத பற்றி பேசிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அதுக்கு தேதி அறிவிப்பாங்க. மக்கள் வந்து மக்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரே இது, மக்கள்கிட்ட நான் உண்டியல் உண்டியல் குலுக்கிக்கிட்டு வரப்போகிறது கிடையாதுங்க. மக்கள் செய்ய வேண்டியது, நான் நான் பட்டியல் வெளியேற்ற பயணம் வரும்பொழுது மக்கள் வந்து அந்த எழுது அந்தந்த பாயிண்ட்ல எழுச்சியோட மக்கள் எந்திரிச்சு வந்துட்டாங்கன்னா பட்டியல் மாற்றம் அடைய கிடைக்கும். இது சென்னை முடிச்ச உடனே டெல்லிக்கு அதே அதே கையோட டெல்லிக்கு போகிறோம்.
ஓ, மக்கள் வந்து ஆரவாரமாக வந்து வரவேற்பு அளித்தாலே வெற்றி, முழுக்க வெற்றி தான்யா.
நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றிங்க, அதில் எல்லளவு சந்தேகம் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து உளவுத்துறை மூலியமாகவும் சரி, பாரதிய ஜனதா கட்சியின் மூலியமாக எனக்கு கொடுக்கப்பட்ட செய்தி, மக்கள் எழுச்சி இல்லாத சூழ்நிலையில் திமுக அரசு உங்களை செவி சாய்க்காது உங்களுடைய கோரிக்கையை. அதில் இன்னொன்னு சொல்லிடுறேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள பட்டியல் மாற்றம் வாங்கலன்னு சொன்னா நூறு வருஷம் ஆனாலும் வாங்க முடியாதுங்க. அதுக்கு என்னுடைய உழைப்பெல்லாம் வேஸ்ட்டு. நான் நான் என்னுடைய கா என்னுடைய காலம் முடிஞ்சு போச்சுன்னு நான் போயிட்டே இருப்பேன். ஏன்னா இந்த இதை இதை வச்சு நான் ஆதாயம் தேடுறதா இருந்தால் ஐயோ அப்படின்னு அதை நான் எப்படியாவது போய் போய் பேசிட்டு கிடக்கலாம். யதார்த்தமானது, பாரதிய ஜனதா கட்சியில் ஆட்சியில் இருக்கும் பொழுது பட்டியல் மாற்றம் வாங்கினால் ஒழிய அதுக்கு பிறகு நூறு வருஷம் ஆனாலும் வாங்க முடியாது. ஆக பாரதிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும்போது வாங்கணும்னு சொன்னா மாநில அரசு ரெக்கமெண்ட் பண்ணணும். அப்ப மாநில அரசு பரிந்துரை செய்வதற்கு உண்டான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பாக நிறைவேறும் ஐயா. பட்டியல் மாற்றத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளவிருக்கும் இறுதி நடைப்பயணமானது வெற்றியடைய வீரத்தமிழன் மீடியா சார்பாக வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பா வந்து எல்லாரும் கலந்துக்குவோம்.
நன்றியா, நன்றி.
Thank you, thank you.